பார்த்தீங்களா, நம்மளையே உள்ள விட மாட்டேங்கிறாங்க. முருகன் கோவில் கும்பாபிஷேகம் தமிழ்ல நடக்குதுதான் நான் சொன்னாங்க. நம்மளை ஏமாத்துறாங்களா? அப்படின்னா பிராமணர்கள் தான் பூஜை செய்யணுமா? தமிழர்கள் செய்யக்கூடாதா? கோயில் எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் தானே. கோயில்ல யாரு இருக்கா? நம்ம முருகன் தானே. அப்போ பூஜை யார் செய்யணும்? நம்ம தானே. ஆனால் பிராமணர்கள் உள்ள இருந்துக்கிட்டு நம்மளே விட மாட்டேங்கிறாங்க. இனிமேல் நம்ம கோயிலுக்கு போனால் அவ கையை குட்ட அர்ச்சனை செய்யக்கூடாது, தட்டில் காசு போடக்கூடாது, அவ கட்டுற தீபத்தை தொட்டு கும்பிடக்கூடாது, அவ கையால சாமி போட்டு வாங்கி வச்சக்கூடாது. நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிடுறோம், நாமளே போட்டு எடுத்து வச்சுக்கிறோம். தமிழருக்கும் தமிழ் கடவுளுக்கும் நடுவில் இவ எதுக்கு?